பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து கேபி சிஸ்டத்தில் நிறைய ஜாதகங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு இது வந்து ஷார்ப்பாக இருக்குதுன்னு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு ஜாதகம் என்னென்னா, நல்ல பிளானட் நடக்கிற தசை, அந்த பிளானட் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல பொருளாதாரத்தையும் தொழில் அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் சிந்தனைகள் அவருக்கு ஆல்ரெடி அந்த ஜாதகத்தில் அந்த பிளானட்டுக்குரிய விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவர் இதுக்கு முன்னாடி இருந்தே அந்த தொழிலை பண்ணுறாரு. தொழில் அமைப்பு அப்படிங்கிற அந்த பிளானட் வந்து ஹீரோ இல்லையா, தசை நடக்கிறதுனால இப்போதைய ஹீரோ வந்து அவர் தான். அது ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறார், நிறைய இழப்பு. அதாவது என்ன சொல்கிறதுனா, பொருளா நல்ல தொழில் பண்ணுறாரு, நல்ல பேர் இருக்குது, நல் அதுவும் ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்களை டெண்டர் எடுத்து நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் தொழில் பண்ணுறார். நல்ல பொருளாதாரம் வருது, ஆனால் அளவுக்கு அதிகமான கடன் இருக்குது. இது ஏன் இந்த மாதிரி ஒரு கடன்? அவருக்கு தொழில் அமைப்பு இருக்குது, நல்லா இருக்குது, அதுவே தசையாக நடக்குது, ஆனால் அவரால் வந்து சிறப்பாக பண்ண முடியல, பல கோடி கடன் இருக்குதுன்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஜாதக அமைப்புகளை நம்ம வந்து எப்படி இப்போ ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை நம்மக்கிட்ட சொல்லிட்டு கொடுத்துட்டு இவங்களுக்கு வந்து இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு நம்மளால் எப்படி சொல்ல முடியும்? ஒரு ஜோதிடராக இவங்க என்ன இவங்க என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஏன்னா ரொம்ப வருஷம் வரைக்கும் அவங்க அதை தெரியாமையே அவங்க பயணிச்சுட்டு இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு விஷயங்களை. ஸோ இவங்க பண்ணலாமா வேணாவா, எது வந்து ஜஸ்ட் ஒரு பிளானட் நல்லா இருக்குது, இந்த தசை குருதசைனா சூப்பராக இருக்கும், யோகம் அடிக்கும், சுக்கிரன் வந்தாலே பயங்கரமாக இருக்கும் அவங்களுக்கு வந்து, நான் சுக்கிரன் வந்தாலே வந்து யோகம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம், புதன் வந்தாலே ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு க கல்விக்கும் கல்வி கேள்விகளுக்கும் அவங்களுடைய க என்ன சொல்கிறது புத்திசாலித்தனமான ஒரு தொழிலுக்கும் ரொம்ப சிறப்பு, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு பிளைண்டாக சொல்லக்கூடாது. அந்த பிளானட் எந்த அளவுக்கு சாதகம், ஒரு பிளானட் சாதகமாக இருந்தால் அது மட்டுமே போதுமா? அது தசையாக நடக்குதுன்னா அது மட்டுமே போதுமா? அவங்களுடைய கொடுப்பினைன்னு சொல்கிறோம் இல்லையா, பன்னிரெண்டு பாவ காரகங்களில் பல கிரகங்கள் கொடுப்பினையாக அமைஞ்சிருக்கும், பல பாவங்கள் எடுத்து நடத்தும். ஸோ அந்த பிளானட்ஸ் தான் திரும்ப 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 தசைகளில் வரும். ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து தான் ஒருத்தரால் எந்த அளவுக்கு ஒரு ஷைன் ஆக முடியும். நிறைய பேர் என்னோட ஜாதகத்தை ரொம்ப அந்த கேள்வி ரொம்ப எனக்கு பிடிக்கும். நிறைய பேர் கேட்பாங்க நமக்கு ஜாதகத்தை கொடுத்துட்டு, என்னோட ஜாதகம் எந்த அளவுக்கு வளர்ற ஜாதகம், பயங்கரமாக மல்டி மில்லியனர் ஆகக்கூடிய ஜாதகமா, பெரிய பணக்காரன் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அப்படியே ஆகிற ஜாதகமா, இல்லை ஓரளவுக்கு மீடு மீடியமாக தான் நான் வளர்ச்சி இருக்கக்கூடிய ஜாதகமா, ஈவன் ஒரு நைன்டிஸில் பிறந்த கிட்ஸ் கூட அந்த மாதிரி கேட்குறாங்க. எனக்கு அது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும். அதுக்கு தான் அந்த கேள்விக்கு தான் இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பதில். இப்போ இந்த ஜாதகத்தில் நம்ம பார்க்க போகிற ஒவ்வொரு விஷயமும் அதை ரொம்ப தெளிவாக நமக்கு வந்து உணர வைக்கும். இவர் இந்த ஜாதகர் எனக்கு வந்து என்கிட்ட கேட்டது, ஜாதகத்தை கொடுத்துட்டு இது எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள், இதுக்கு இந்த ஜாதகத்தை வச்சு நான் என்னென்ன எனக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் சொன்னேன். ஏன்னா ரொம்ப ஷார்ட் டைமில் நான் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. ரெண்டே ரெண்டு விஷயத்த சொன்னேன். ஒன்று, தொழில் அமைப்பு அப்படிங்கிறது தான் இவருடைய ஜாதகம். இவர் வேலைக்கு போக மாட்டார், தொழில் தான் பண்ணுவார். தொழில் நல்ல நாலேஜ் இருக்கும், நல்ல நாலேஜ் இருக்குங்கிறதுனால தொழில் பண்ணுவார். ஆனால் இவர் நிறைய வந்து பொறுப்பில்லாமல் நிறைய விஷயங்களை பண்ணுவார். அதை வந்து கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, நிறைய பண விரயமாகும். பணம் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணி பண்ணார்னா கண்டிப்பாக நிறைய லாஸ் ஆகுங்கிறத நான் சொன்னேன். ரெண்டாவது நான் சொன்னது, இது இன்னும் கூடுதலாக அவருக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்த ஒரு விஷயம். நம்ம நம்ம கேபி சிஸ்டத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றியும் சொல்லலாம். எந்த இதுலேயும் இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது. நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு சிறுகுடல் பெருகுடல், அதாவது இன்டெஸ்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி தொடர்பான பெரிய ப்ராப்ளங்கள் இருக்கும். இதை நீங்கள் ரொம்ப கவனமாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். அது ஏன் நான் சொன்னேன் அப்படிங்கிறதும் சொல்கிறேன். அது எந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸை கொடுத்தது அப்படிங்கிறதும் நான் சொல்கிறேன். இதை நான் சொல்லிட்டேன். சொன்னதுக்கு அப்புறமா தான் அவர் இப்போ நான் சொல்கிறேன். ஏன்னா நான் சொன்ன விஷயங்கள் ரெண்டு தான். அந்த ரெண்டு விஷயங்கள் தான் அவருடைய முக்கியமான ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதனால் அவர் வந்து அப்போ எல்லாத்தையும் அவர் அவரை பற்றின விஷயங்கள் என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பித்தார். இப்போ அதுக்கு முன்னாடி நான் ஜாதக டீட்டெயில்ஸ் நான் நான் படிச்சிடுறேன். இவர் பிறந்த தேதி seventeen June nineteen ninety, two fifteen ஏஎம்க்கு இவர் பிறந்திருக்காரு. நான் வந்து டுவெண்ட்டி செகண்ட்ஸ் மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். சென்னையில் பிறந்திருக்காரு. உத்திரட்டாதி மூணாவது பாதத்தில் மீன ராசியில், முக்கியமாக மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு. ஏன் முக்கியமாக மேஷ லக்னம்னா, யாருக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கனாலும் டைமிங் கரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. என்னோடய ராசி இது, நட்சத்திரம் இது, இதை பாருங்கள். நீங்கள் வெறும் ராசி நட்சத்திரத்தை வச்சு பலன்கள் சொல்ல முடியாது, நீங்கள் டைம் கரெக்டாக கொடுத்தா தான் சொல்ல முடியும்னா எல்லா ஜோதிடர்களும் அப்படி சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? நிறைய பேருக்கு வந்து லக்னம்னா என்னன்னே பல பேருக்கு தெரியல. Ninety percent even ninety point five percentage அளவிற்கு, அதாவது நைன்டி ஃபைவ் பாயிண்ட் பர்சன்டேஜ் அளவிற்கு ராசி நட்சத்திரத்தை தெரிந்து வச்சுட்டு லக்னம்னா என்னானே தெரியாது. ஈவன் அவங்க வந்து ஜோதிடமே அவங்க வாழ்க்கையாக படித்து எல்லாருக்கிட்டையும் போய் பார்த்து தான் அவங்க வாழ்க்கையை வந்து லீட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கூட இந்த லக்னம் வந்து தெரியவே தெரியாது. லக்னம் தான் நீங்கள். லக்னத்தை வச்சு தான் உங்களுடைய செயல்பாடுகள், எண்ணங்கள், அந்த லக்னத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் மற்ற பன்னிரெண்டு பாவங்களும் இயங்கும். உங்களுடைய உங்களுடைய திறமைகள் அனைத்தும் அந்த லக்னத்தை வச்சு தான் முடிவு செய்யப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? லக்னம் வச்சு தான் மடு அடுத்த ரெண்டாவது பாவம் என்ன, மூணாவது பாவம் என்ன நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறோம். அந்த லக்னத்தை வச்சு தான் இங்கிருந்து இது எத்தனாவது பிளானட்டாக உட்காந்துருக்குது.
இந்த லக்னத்துக்கு சாதகமான இடத்துல ஒரு ஆறாவது இடத்துல இருக்குதா வேலைக்கு சாதகமா, இல்லை அது அந்த பாவங்களோட கனெக்ட் பண்ணுதா, இந்த பாவத்துக்கு அது கரெக்டாக அது கனெக்ட் ஆகுதா, லக்னம் ஒன்றாவது பாவம்னா அது எட்டாவது இடத்தோட எந்த எட்டாவது பாவத்தோட ஏதாவது கனெக்ட் பண்ணுதா, எட்டாவது சப்ளாடா வந்துருக்குதான்னு எல்லாத்தையும் நம்ம லக்னத்திலிருந்து தான் நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த லக்னமே இல்லாத வந்து நம்ம ஒரு என்ன சொல்கிறது, கண் இல்லாதவன் இது பண்ண போ டிராயிங் வரைஞ்ச மாதிரி தான், அது வரைபடம் வரைஞ்ச மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி லக்னம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப உயிர் நாடி, அதுதான். ஸோ இப்போ வந்து இந்த ஜாதகத்தில் நான் டைம் கரெக்ஷனுங்கிறது நான் பார்த்தீங்கன்னா சந்திர நிலைகளில் ரொம்ப சிம்பிள். ஏன்னா நிறைய இது நான் சொல்லிட்டேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக சந்திர நிலைகளில் அவங்க அப்போது ஜாதகம் போட்ட நேரத்தில் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு செகண்டு நைட்டு இந்த டைமில் ஜாதகம் போட்ட டைமில் ட்ரிபிள் எஸ்ல ராகு, டபுள் எஸ்ல சனி, அதுக்கப்புறம் கேது, அது மூணாவது நட்சத்திரமாக உப நட்சத்திரமாக சந்திர நிலைகளில் வந்திருக்குது. கேது, சனி, ராகுன்னு. ஸோ நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா லக்ன நிலைகள் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். நட்சத்திர அதிபதியாக கேதுவே வந்திருக்குது, உப நட்சத்திர அதிபதியாக ராகு வந்திருக்கு, உப உப நட்சத்திர அதிபதியாக செவ்வாய் வந்திருக்கு. லக்ன நிலைகளில் செவ்வாயும் கேதுவும் ஒத்த கிரகங்கள் தான் கேரக்டர் வைஸு. அதுக்கப்புறம் சனியை நான் வந்து ஏன்னா ராகு அப்படிங்கிறது ட்ரிபிள் எஸ்ல வந்திருக்குது, அங்கே லக்ன சப்ளாடாக வந்துருச்சு, அது நமக்கு ஓகே. சனி சப் சப்ளாடில் வந்திருக்குது, அங்கே லக்னத்தினுடைய நிலைகளில் ட்ரிபிள் எஸ்ல சனி வந்திருக்கு. ஸோ இது வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக நமக்கு ஒரு ஒரு எந்த ஒரு ட டவுட்டும் இல்லாமல் நமக்கு மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஜாதகத்தில் நான் ஏன் சொன்னேன்னு பாருங்கள். இந்த ஜாதகத்தில் நடக்கிற தசையை பார்த்தேன். சுக்கிரன் ரெண்டாம் பாவத்துக்கும் மூணாம் பாவத்துக்கும் சப்லாட், சூரியனோட ஸ்டாரில் சூரியனோட சப்லாட்ல ரெண்டு ஆறு பத்து. நான் இவருக்கு பலன்கள் சொன்னதே இப்போ நடக்கிற தசை இது. வேலைக்கு போகிறான்னு பார்த்தேன். ஆறாம் பாவம் குருவாக இருந்து நட்சத்திரம் மட்டுமே ஆறாம் பாவத்தை காட்டி, உபநட்சத்திரம் அஞ்சு பதினொன்று காட்டி, தொடர்புகள் அஞ்சு பதினொன்று. அப்போது ஆறாம் பாவம் வலிமையாக இல்லை. அப்போ மற்றவங்களுக்கு கீழே இவரால் அடிமை வேலை கட்டுப்பட்டு செய்ய முடியாது, ஃப்ரீடமான ஒரு பர்சனாக இருப்பார். அதனால இவர் வேலைக்கு போயிருக்க மாட்டாருன்னு முடிவு பண்ணேன். ஸோ நீங்கள் வேலைக்கு போயிருக்க மாட்டீங்க, தொழில் தான் பண்ணுவீங்க. தொழில் வந்து நல்ல நாலேஜ். ஏன்னா ரெண்டாம் பாவம் மூணாம் பாவம் அப்படிங்கிற தொழிலாக இருக்கும்போது அந்த அதாவது அந்த அந்த பிளானட் நல்லா இருக்குது. ப்ளஸ் ஐந்து பதினொன்றுக்கு சனி சப்ளாடாக இருந்தால் அதுவும் இரட்டைப்படை பாவங்கள், ரெண்டே ரெண்டு. ஐந்து பதினொன்றுங்கிறது என்ன, கமிஷன் ரிலேட்டடான தொழில். ஸோ அந்த ஐ அந்த சனி தான் அவருக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி சுக்கிரன் தான் நல்லா இருக்குது. ஸோ இந்த மூணாம் பாவம்னாலே என்ன அர்த்தம், நாலாம் பாவத்திற்கு எதிரான பாவம். அப்போ நாலாம் பாவங்கிறது பெரிய அளவிலான தொழில், நிறைய பணம் போட்டு செய்யக்கூடிய தொழில். ஸோ இந்த விஷயம் அவருக்கு வீக்கு. நாலாம் பாவம் வீக்கு, நாலாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவமான மூணாம் பாவம் ஸ்ட்ராங்கு, அந்த பிளானட் தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் பாவங்கிறது வீக்கு இவருக்கு, ஐந்து பதினொன்று பாவங்கள் வலிமை அடைஞ்சிருக்குது. அது வந்து கமிஷன் ரிலேட்டட். அப்போ நமக்கு ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியுமா? வேலைக்கு போக முடியாது. இவர் வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்டான சாஃப்டான தொழில் தான் பண்ண முடியும். நிறைய தொழில்களை பணத்தை போட்டு பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் இவர் வந்து அந்த யாரையும் நம்பி, ஏன்னா இவரே அந்த எல்லாமே பாருங்க அகம் சார்ந்த பாவங்களுடைய தொடர்புகளையே ஒரு பொருளாதார பாவங்கள் இருக்குது. மூணாம் பாவம் ரெண்டு மூணுக்கு கனெக்ட் ஆகிட்டு ரெட்டைப்படை பாவங்கள், ஐந்து பதினொன்றுக்கு கனெக்ட் பண்ணிட்டு ரெட்டைப்படை பாவங்கள். அப்போ என்ன அர்த்தம்? நமக்கு இந்த இந்த ஒரு கம்ப்ளீட் இந்த இந்த ஜாதகத்தில் நமக்கு தெரிகிற விஷயம், இவர் வந்து பண பண முதலீடை கம்மியாக போட்டு கமிஷன் ரீதியாகவோ அல்லது சர்வீஸ் ஓரியன்டாகவோ தொழில் பண்ணாருன்னா நல்லா வருவாருன்னு தெரியும். இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு தசை நடக்குதே சூப்பராக வந்துருவாரா அப்படின்னு அவங்க வந்து கேட்டாங்கன்னா, நம்ம இதில் ஏன் இல்லை, நிறைய க பொறுப்பு இல்லாமல் நீங்கள் நிறைய விஷயத்த பண்ணி கடனாளி ஆயிடுவீங்கன்னு நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த ஜாதகத்தில் மனோகாரகன் சந்திரன் ஒன்பதாம் பாவத்துக்கு சப்லாட். ஸோ அங்கேயே ஒரு பிரச்சனை, இவர் வந்து உடல் வளைந்து செய்ய முடியாது, நிறைய இவருக்கு ஜெனரஸான எண்ணங்கள் இருக்கும். ஸோ இயல்பாக அது பேசிக் அது. ஏன்னா அதை வந்து கட்டுப்படுத்துகிற மாதிரி நாலாம் பாவங்கிறது இங்கே எதுவுமே இல்லை. ஓரளவுக்கு ஒன்பதாம் பாவத்தை மூணாம் பாவம் கட்டுப்படுத்துமே ஒழிய நாலுன்னு இருந்தால் ஒன்பதாம் பாவத்தை கம்ப்ளீட்டாக அதை க்ளோஸ் பண்ணும். அப்படி இங்கே சந்திரன் நின்ற நட்சத்திரம் வந்து சுக்கிரன் அப்படி ஒரு வழியை கொடுக்கல. மூணாம் பாவமும் ரெண்டாம் பாவமும் சேர்ந்து இருக்குது. முக்கியமாக ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது அவருடைய சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப வந்து யோசிச்சு யோசிச்சு பணத்தை வாங்குறது, ரொம்ப கவனமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பணத்தை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கும் அப்படி இவர் ஸ்பெண்ட் பண்ண மாட்டார். ஆனால் இவருக்கு நிறைய அறிவு இருக்கும், திறமை இருக்கும். முக்கியமாக சுக்கிரன் சூரியனோட ஸ்டார் சப்ல இருக்கிறதுனாலையும் சுக்கிரனே ரெண்டு ஆறு பத்துங்கிற இந்த கர்ம திரிகோண பாவத்துக்கு நட்சத்திராதிபதியாக வந்ததுனாலையும் இவருக்கு வந்து நல்ல இதுதான் நான் சொன்னேன், உங்களுக்கு அரசாங்க ரீதியான நிறைய உங்களுக்கு கனெக்டிவிட்டியில் நீங்கள் தொழில் பண்ணுவீங்க தான் நான் சொன்னேன் அவருக்கு ஃபர்ஸ்ட். ஸோ அது வந்து அதுக்கு அது அது கூட பாருங்க, சூரியன் நட்சத்திரமா செவ்வாய் நாலாம் பாவத்தை காட்டும், அதுக்கப்புறம் உபநட்சத்திரம் ஐந்தை காட்டும். உள்ளுக்குள்ள ஒரு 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 என்ன சொல்றதுன்னா ரொம்ப பொறுப்பா இருப்பார்னு உள்ளுக்குள்ள சொல்ல முடியாது. இருந்தாலும் அது இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டதுனால அது வழியாக அவர் தொழில் பண்ண முடியுது. சுக்கிரன் ஓரளவுக்கு சூரியன், ஓரளவுக்கு சனி. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது ஜாதகங்கள்ல தொழில் பண்ண முடியும். ஆனா இவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. இன்னொரு விஷயம் நான் என்ன சொன்னேன்னா, சிறுகுடல் பெருகுடல் தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்க, கேது எயிட் சப்லாட் பிளஸ் அப்படின்னு ஒரு குறி போட்டுக்கோம். அப்போ கண்டிப்பாக அந்த விஷயங்களை கேது எடுத்து நடத்த அதிகாரத்தை பெறுகிறது. கேதுனுடைய காரகத்தில் முக்கியமான விஷயம் இந்த சிறுகுடல் இன்டெஸ்டைன் ரிலேட்டட் விஷயங்கள். அது வந்து கண்டிப்பாக போன ஒரு தசையில் அது இயங்கி இருக்கும். ஏன்னா கேது தசை முடிஞ்சுதான் சுக்கிர தசை வந்திருக்குது. அப்போ கேது முழு முழுமையாக அந்த உடல் நிலைகளில் மாற்றத்தை கொடுத்துருக்கும். அப்போ அதை நான் சொன்னேன், அவருக்கு அதுதான் ரொம்ப ஷாக்கு. எனக்கு சிறுகுடலையும் பெருகுடலையும் ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குதுன்னு டாக்டர் சொல்லிட்டே இருக்காங்க, என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. அதையும் நான் சொன்னேன், கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும்னு. ஏன்னா கேது அப்படின்னாலே ஒரு ஒரு ரகசியம் அப்படின்னு அர்த்தம். அது எட்டாம் பாவம் இருக்கும்போது என்னன்னே தெரியாது, தப்பு தப்பாக கண்டுபிடிப்பாங்க. டாக்டர்கிட்ட போய் டயக்னைஸ் பண்ணாலும் உடனே தெரியாது, ரெண்டு மூணு டாக்டர்ஸ் கிட்ட செலவு பண்ணி தான் அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி அவருக்கு அந்த கேது தசை முடிஞ்சோன்னா இப்போ இப்போ போய் கண்டுபிடிங்க, இது மாதிரி நான் சொல்லியிருக்கேன் நிறைய விஷயங்களை.
பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதனால அவருக்கு அந்த பிரச்சனைகள் இருக்குது. அது கண்டிப்பாக கியூரபிள் தான். ஏன்னா தொடர்புகள் வந்து கேது நின்ற நட்சத்திரம் சனி, நின்ற உபநட்சத்திரம் குரு, ஐந்து பதினொன்று. So curable. So இப்போ நான் இப்போ மெயினான நம்ம இந்த ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்ன ஒரு விஷயம் நமக்கு இந்த விஷயம் தெரியுதுன்னா, நல்ல பிளானட் சுக்கிரன் ரெண்டாம் பாவத்துக்கும் மூணாம் பாவத்துக்கும் சப்லாட், சூரியனோட ஸ்டார் சூரியனோட சப்லாட்ல ரெண்டு ஆறு பத்துன்னு நல்ல கர்ம திரிகோண பாவத்தை தொடர்பு கொண்டு அது தசையாக நடக்குது. ஆனாலும் பல கோடிக்கு அவர் லாஸ், பல கோடிக்கு வந்து கடன் வாங்கியிருக்கிறார். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிளானட்ஸ் பாருங்க. லக்னமே ராகு ஒன்று ஏழு பத்து பன்னெண்டு. ஏழுங்கிறது தொழில், பத்துங்கிறது அந்தஸ்தா தொழில் பண்ணுறது, பன்னிரெண்டுங்கிறது செகண்ட் இன்வெஸ்ட்மெண்ட், செகண்ட் தொழில். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் லக்னத்தோடைய ராகு கனெக்ட் பண்ணி அவருடைய குணமாகவே பெருசு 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 நினச்சி நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறது. அது சந்திரனோட நட்சத்திரத்திலே இருந்து சனியோட உபநட்சத்திரத்திலிருந்து அது வெறும் ஒன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று. இது கம்ப்ளீட்டாக அவர் தொழிலுக்கு எதிரான பாவம். இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு அறிவு நிறைய இருக்கிறதுனால நிறைய பேர் இவரோட நல்லா நிறைய நம்புறதுனால, அரசாங்க ரீதியாக நிறைய கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால இவர் டெண்டர் வாங்கிறாரு. ஆனால் இவருக்கு அந்த பொறுப்பாக செய்ய தெரியல. என்ன பண்ணிடுறாருன்னா, இவர் நண்பருக்கும் ஒரு மனைவி பேர்லையும் எழுதியிருக்காரு. மனைவி வந்து சும்மா ஒரு டம்மியாக பேருக்காக தான் அவங்க நண்பர் பேரில் ஏ போட்டுறாரு. ஸோ இவர் போறாரு வராரு, ஏதோ ஆளுங்களை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஃப்ரெண்டு பார்த்துக்கிறாருன்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பொறுப்பு இல்லாமல் நிறைய விஷயத்த ஜெனரஸாக எல்லாத்துக்கும் பணத்தை செலவு பண்ணுறது வரையும் பண்ணுவார்னு நம்ம பொதுவாக சொல்கிறோம் இல்லையா? அந்த ஒன்று ஐந்து ஒன்பது பாவங்கள் இருக்கும்போது அதுவும் ராகுனாலே பெருசு, ஒன்றுமே புரியாது. ரொம்ப வருட காலமாக இவரோட குடும்பத்துக்கும் குழந்தைங்களுக்கும் எக்கச்சக்கமாக செலவு பண்ணுறது, நிறைய பணங்களை செலவு பண்ணுறது, அந்த ஃப்ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து பார்த்துக்கிறது, இவங்க குடும்பத்துக்கே எனக்கு காசு போட்டு போட்டு அந்த குடும்பத்தையும் பார்த்துக்கிறது, இந்த குடும்பத்தையும் பார்த்துக்கிறது, பார்த்துக்கிற தொழிலும் இவர் டைரெக்டாக போய் எதுலையும் இன்வால்வ் ஆகுறது இல்லை. சும்மா ஒரு டெண்டர் வாங்கி கொடுக்கறது, அதை இவங்களுக்கு கொடுக்கறது, அந்த வேலையே எல்லாரையும் ச பண்ணுறாரே ஒழிய வர காசை வந்து இவருக்கு என்ன காசு வருதோ அது ஃபேமிலிக்கும் அந்த ரெண்டு ஃபேமிலிக்கும் செலவு பண்ணுறதுலேயே போகுதே ஒழிய ஒரு ப்ராப்பராக ஒரு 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 சிஸ்டமேட்டிக்காக ஒரு கராராக ஒரு தொழில் பண்ண இவருக்கு வரலை. முக்கியமான விஷயம், தசை மட்டுமே நல்லா இருந்து ஒரு பிளானட் ரெண்டு பிளானட் நல்லா இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே சாதிச்சிட முடியாது. பல பிளானட்ஸ் வந்து தொடர்புகள் இருக்கணும். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது பதினொன்று இருக்கிறவங்க ஜஸ்ட் கமிஷன். நான் இங்கே வாங்கினேனா ஒரு பத்து லட்சமாக இருந்தாலும் கைமாட்டி வி விட்டேனா, நான் எனக்கு நடுவில் ஒரு லட்சம் கிடைச்சா கூட அதுதான் அவருக்கு வந்து கிடைக்கக்கூடிய பெரிய கிஃப்டாக அவங்க நினைக்கணும். பெரிய ஒரு தொழில் எடுத்து அவரால் பண்ண டெஃபினட்டாக முடியாது. அது வந்து ஒரு பெருசாக முழுகி போயிடும். இதை எப்போ அடைக்க முடியும்னு கேட்குறாரு. இதை அடைக்க முடியாது. அவர் வந்து சம்பாதிச்சு அடைக்க முடியாது இந்த தசையில கூட. ஏன்னா வர எல்லா பிளானட்ஸும் பாருங்க, நிறைய ஒன்று ஐந்து ஒம்பது, இன்னும் சொல்லப்போனால் அடுத்தது சூரியன் சுமாராக இருக்கும். ஏன்னா சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரிய புத்தி வரும். அது ரெண்டு நாலு ஆறு பத்து காட்டுது, சுமாராக இருக்குது. ரெண்டு நாலு ஆறு பத்து பாவங்களையும் தொடர்பு கொள்ளுது, அது சுமாராக இருக்கும். அடுத்ததே சந்திர புத்தி வரும், ஒன்பதாம் பாவத்துக்கு சப்ளாடாக இருக்குது, அதுவும் அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதுக்கப்புறம் பாருங்க, செவ்வாய் நட்சத்திரம் உபநட்சத்திரம் ரெண்டுமே ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவத்தை காட்டுது. அப்போ தொடர்ந்து வரக்கூடிய பிளானட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து ஒன்று ஐந்து ஒன்பது பாவங்களை தொடர்பு கொள்றதுனால இவரால் வந்து சிறப்பாக செய்யவே முடியாது. அதனால் நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் வந்து ஒரு ஒரு உங்கள் வீட்டில் ஏதாவது சொத்து இருந்துச்சுன்னா விற்றுட்டு ஏன்னா சொத்து சேர்த்து வைக்கிறதே அவருக்கு பிரச்சனை தான். ஏன்னா இவர் நாலாம் பாவம் ரொம்ப வீக்கு, இவர் பணமும் கையில் நிற்காதவர், சொத்தெல்லாம் வாங்கியிருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப் தான் யாராவது இருந்தால் விற்றுறது கடன் அடைச்சிருங்க, அப்போ தான் நிம்மதியாக நீங்கள் மற்ற விஷயத்த பண்ண முடியும்னு சொன்னேன். அவர் நான் சொன்ன மாதிரியே அவருக்கு எந்த சொத்துமே இது வரைக்கும் வாங்கலையாம். அவங்க அப்பா அவங்க வீட்டில் இருக்கிறது ஏதோ கொஞ்சம் சொத்து இருக்குன்னு சொன்னார், அதை விற்றுட்டு நீங்கள் இதை இதை செட்டில் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டியோட ஒருத்தருக்கு நம்மளால வந்து பலன்கள் சொல்ல முடியும்னா அது இந்த சிஸ்டத்துல தான். இன்னொரு விஷயம், இந்த பாவங்கள் தன்னோட கையில வச்சிருக்கிறது எல்லாமே அகம் சார்ந்த பாவங்களாக இருக்கும்போது அவங்க அகம் சார்ந்த தொழிலில் தான் அதிகமாக அவங்க ஏதாவது எடுத்து பண்ணணும். கமிஷன் ரீதியாகவோ அல்லது மற்றவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்குறதோ எந்த பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணி அதனால பண்ணக்கூடாது. அது மட்டும் அதை ரெண்டு குடும்பத்தை வந்து இந்த பணத்துக்காகவே செலவு பண்ணி செலவு பண்ணி, அதாவது என்ன சொல்றது, ரெண்டு குடும்பத்தையும் ஒரு இவங்க சும்மா அவங்க பேர்ல இருக்குதுங்கிறதுக்காகவே ரெண்டு குடும்பத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் வந்து அவருடைய ஜெனரஸ் மைண்டு, எதையும் யோசிக்காத பொறுப்பு இல்லாம பண்றது, இதெல்லாம் அந்த ஒன்பதாம் பாவமும் ஐந்தாம் பாவங்கிறது அந்த ஒரு ஒரு தொழிலை டைரக்ட் எப்படி பண்றதுன்னு தெரியாம எதிர்மறையா பண்றது. நான் என் நான் டெண்டர் எடுக்கிறேன், எனக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கணும். நான் வந்து எப்படி பண்றது, யாரை எப்படி வந்து ஹேண்டில் பண்றது, எப்படி அது ஒரு எந்த ரூட்ல போகணும், இந்த காசை நான் எப்படி வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்குவேன், எவ்வளோ செலவு பண்ணலாம் அப்படின்னு இருக்கணும். ஃப்ரெண்டு பேரில் கொடுத்துட்டு ஒய்ஃபு பேரில் கொடுத்துட்டு ரெண்டு குடும்பத்துக்கு சேர்த்து பண்ணிட்டு இருக்கிறதுக்கே அவர் வாழ்நாள் முழுதும் சரியா இருந்துச்சுன்னா எப்படி வந்து அவர் வாழ்க்கையில முன்னேற முடியும்? இவர் எந்த தொழிலுமே பண்றது இல்லை, சும்மா அறிவு வச்சுட்டு என்ன பண்ண முடியுமா? அந்த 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 கிரவுண்ட்ல இறங்கி நம்மளால போராட முடியறவங்களால தான் ஒரு தொழில் பண்ண முடியும். அது இரட்டைப்படை பாவங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயங்களுக்கு தான் ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறது இந்த ஜாதகத்துல நமக்கு தெரியுது. ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, இந்த ஜாதகத்துல இவ்வளோ கிளாரிட்டி நம்ம கொடுத்தோம் இல்லையா? இதுவே நீங்க வந்து ராசி கட்டத்துல இந்த பன்னிரெண்டு பாவங்களை பாருங்க. ஒருத்தவங்க இதை பார்க்கும்போது பத்தாவது ராசி அப்படிங்கிறது மகரம் இவருக்கு. ஏன்னா இவர் வந்து மேஷ ராசி. பொதுவாகவே மேஷ ராசியில பிறந்தவங்களாமே வந்து வேகமானவங்க, ரொம்ப வந்து தொழில் அறிவு அதிகமாக இருக்கிறவங்க, நிறைய விஷயத்த வேகமாக பண்ணுவாங்கலாம் பொதுவான ஒரு கான்செப்ட் இருக்கும். அது கூட பரவாயில்ல, அதை கூட நம்ம விட்டுருவோம். ஒன்னுல இருந்து பத்தாவது ராசி மேஷத்துக்கு வந்து மகரம், அது வந்து தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம். தொழில் ஸ்தானாதிபதி இவருக்கு சனி. அது எங்க இருக்குதுன்னு பார்த்தா தொழில் ஸ்தானத்திலே இருக்குது, ரொம்ப வலிமையா இருக்குது. தொழில் ஸ்தானாதிபதி பத்தாவது இடத்துலயே இருக்கும்போது தொழில் பண்ணுங்க நீங்க அப்படின்னா அவருக்கு அறிவுறுத்திருப்பாங்க வேற எங்கேயாவது போயிருந்தாங்கன்னா. அது ஒரு தப்பு. கூடவே ராகு இருக்குது. ராகுவும் சனியும் வந்து நட்பு கிரகங்கள் தான். ஸோ ரொம்ப பிரம்மாண்டமா யோசிக்கிறாரு இவர், பிரம்மாண்டமா தான் யோசிக்கிறாரு. ஆனா பல இப்ப நம்ம இந்த ஒரு பிளானட்டை மட்டும் வச்சுக்கிட்டு இது ரொம்ப தொழிலுக்கு ரொம்ப சிறப்பு, நீங்க தொழில் பண்ணுங்கன்னு சொன்னா அந்த பிளானட்டுக்கு ஹெல்ப் பண்ற மற்ற எல்லா பிளானட்டும், ஒரு பிளானட் வந்து நீங்க சனின்னு விட்டுருங்க, ராகுவும் விட்டுருங்க, அது இல்லாம இருக்கிற மற்ற ஏழு பிளானட்டும் அகம் சார்ந்து இருக்குதா, புறம் சார்ந்து இருக்குதா, பொருளாதாரத்தை கொடுக்குமா? ஏன்னா அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏதாவது யாராவது கவனிப்பாங்களா? நீங்க இந்த ஜாதகத்தை கொடுத்துட்டு நான் தொழில் பண்ணலாமான்னு கேட்டா, ஆமாங்க நீங்க தொழில் பண்ணலாம், பத்தாம் அதிபதி தொ- தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் பாவத்துல இருக்கு. அது வந்து தன்னோட வீடுங்கிறதுனால அது வந்து ரொம்ப பலமடைஞ்சிருக்கு. நீங்க தாராளமா தொழில் பண்ணலாம். அதுவும் ராகுவோட இணைஞ்சிருக்கு, சூப்பரா தொழில் பண்ணலாம். ஏன்னா தொழில் எண்ணங்களையும் கொடுக்குது அது. ஆனா அது சரியா அந்த கொடுக்குதா அப்படிங்கிறது எதை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியும்? மற்ற ஏழு பிளானட் வந்து புறம் சார்ந்து இருக்குது, அதாவது பொருளாதார அளவில் அவங்க தொடர்பு வச்சிருக்குதா, பொருளாதார பாவங்களை தன்னோட கையில வச்சிருக்குதாங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டா நம்ம பார்க்கணும். ஆனா அந்த மாதிரி இதுல எந்த ஒரு விஷயமுமே இல்லை. அது வந்து நம்மளால இந்த இந்த விஷயங்களை, இந்த பன்னிரெண்டு பாவங்கள் ராசி கட்டத்துல வந்து நம்மளால கண்டுபிடிச்சி தெளிவான ஒரு முடிவை சொல்லவே முடியாது. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உடல் நோய்களை கண்டுபிடிக்கிறதுல இருந்து அவர் என்ன மாதிரி தொழிலை பண்ணலாம், எப்படி அவரோட கேரக்டர் இருக்கும், எல்லாத்தையும் கிளாரிட்டியோட கொடுக்க முடியும். ஸோ அதுதான் இந்த கேபி சிஸ்டத்தினுடைய சிறப்பு. உயர்கணித சார ஜோதிடம் இந்த மென்பொருள் வழியாக ஒருத்தருக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுக்க முடியும். ஜோதிடங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் கிளாரிட்டி. நாளைக்கு என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்கு நான் நான் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கேன் ரூட்லன்னு ஜஸ்ட் ஒரு செகண்ட் ஒப்பீனியன். எங்களால் எதையும் மாற்ற முடியாது, உங்களோட விஷயம் இப்படி தான் இருக்குதுன்னு சொல்ல முடியும். இன்னைக்கு தத்தளிச்சிட்டு இருக்கிறவங்க நாளைக்கு எந்திரிச்சு வருவீங்கங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்க முடியும். இதுதான் இந்த ஜோதிடம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த அற்புதமான வந்து ஒரு கலை, இது சரியா அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு, அவங்க லைஃபுக்கு வந்து லீட் பண்றதுக்கு இதை வந்து அனுப்பி வைங்க. உங்களுடைய என்ன கருத்துக்களாக இருந்தாலும் தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதே மாதிரி நீங்கள் பலன் சொல்லணும்னா சிம்பிள் மெத்தடில் மூணு மாதம் ஆன்லைன் கோர்ஸ் எடுக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்ன பலன்கள் பார்த்துக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்து ரொம்ப சிறப்பான வித்தியாசமான ஜாதகங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.